பழமும் வாங்கிட்டோமுங்க. நான் அபிஷேகம் பண்ண போகிறேன் பாருங்கள். கோயிலுக்குள்ளே நுழைய போகிறோம். சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. இங்கே தாங்க வாழைப்பழம் வாங்கினோம். பாப்பா கோயிலுக்குள்ளே.
கையை பிடிச்சிக்க.
மாமாவோட வா. பாருங்க, கோயிலுக்குள்ளே அபிஷேகம் பண்ண போகிறோமுங்க. இன்னைக்கு தேதி ஒன்றுங்க, டிசம்பர் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. நம்ம கோயில் பாருங்கள், பாதை. கோயிலுக்குள்ள அபிஷேகம் பண்ண போகிறோங்க. கருப்பு கோயிலுங்க. இன்னும் உள்ள அப்படியே அப்படியே நிற்குங்க. இந்த அப்படியே எண்ணெய் எடுத்துரு. ஃபுல்லாகவே திருற மாட்டேன் எடுக்கணும்.
மாலை போட்டுக்க.
வாப்பா, ஃபுல்லாக தெரியுதாங்க ரெண்டு பேருமே? ஃபுல்லாக தெரியுதா ரெண்டு பேருமே?
ம்.
அபிஷேகம் இருக்கும் பண்ண வந்திருக்கும் பாருங்க.